بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் வாழுகிற இன்றைய காலகட்டத்தில் இன அழிவுகள் என்பது பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மொழியால் உள்ள வேற்றுமை, நிறத்தால், குலத்தால், பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு கற்பிக்கின்ற காரணத்தினால் ஒரு இனம் இன்னொரு இனத்தை அழிக்கின்ற அளவுக்கு, அழித்து அவர்களை தரைமட்டமாக ஆக்கக்கூடிய அளவிற்கு இனத்தின் மீது பல்வேறு காரணங்களுக்காக ஒரு வெறி ஊட்டப்பட்டு அதன் மூலமாக பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தாரை அழிக்கின்ற நிகழ்வுகள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு விதமான காரணங்களுக்காக அது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய உலகம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நிறைய சட்டத்திட்டங்கள் போடப்பட்ட காலகட்டம், மனித உரிமைகள் பேசப்படக்கூடிய காலகட்டம், சமத்துவ கொள்கை பேசப்படுகிறது, அனைவருக்கும் சம உரிமை என்று பேசப்படுகிறது. மனிதன் இது போன்ற காரணங்களுக்காக நிறவெறி, மொழிவெறி, இனவெறி, குலவெறி இது போன்ற வெறியின் காரணமாக பிற மக்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படாமல் இருப்பதற்காக பல்வேறு விதமான சட்டங்கள், அதற்குண்டான தண்டனைகள் இவைகளெல்லாம் பேசப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளை பொறுத்தவரையிலே ஒரு மொழி வெறி உடையவர் தான் பேசக்கூடிய மொழிதான் சிறந்த மொழி என்று சொல்லி அந்த மொழியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய வெறி, இது இன்று நேற்று இவருக்கு இது போன்ற ஒரு உணர்வு ஊட்டப்படவில்லை. நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது மொழியாலும் சரி நிறத்தாலும் சரி மனிதன் இவ்வளவு பெரிய கொடுமைகளை இன்றைய காலகட்டத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கிறானே, இது நேற்று இன்று விதைத்த விதை அல்ல. பல நூறு ஆண்டு காலமாக ஒருவன் தன்னுடைய மொழி வெறியை வெளிப்படுத்துகிறான், மாற்று மொழி உடையவனை அவன் அடக்குமுறை செய்கின்றான், அவன் பலவீனமான நிலையில் இருப்பான் என்று சொன்னால் அவனை கொல்லக்கூடிய நிலைக்கு இவன் செல்லுகிறான் என்று சொன்னால், இது நீண்ட நெடுகாலமாக இந்த சமூகத்திலே விதைக்கப்பட்ட ஒரு விதை.
அது அவர்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு காலமாக அது கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு இப்படித்தான் நம்ம இருக்கணும், நம்ம இனம் சாதாரண இனம் அல்ல, நம்முடைய குலம் என்பது சாதாரண குலம் அல்ல, நம்முடைய பாரம்பரியம் எப்படிப்பட்டது தெரியுமா, இவனை எல்லாம் இப்படித்தான் வைக்க வேண்டும் என்று சொல்லி யார் மீது வெறுப்புகள் வெளிப்படுத்தப்படுகிறதோ இது வந்து பல நூறு ஆண்டு காலமாக இது போன்ற ஒரு சிந்தனையும் சித்தாந்தமும் கடத்தப்பட்டு இன்று வரையிலும் மக்களால் அது அகற்றப்பட முடியாமல் இது போன்ற கொடுமைகள், பல்வேறு விதமான படுகொலைகள் இன்றைய காலகட்டத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. பார்க்கிறோம், மொழியினால் நமக்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கை, அங்கு ஒரு இனமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இனம் அழிந்து போனதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மொழி என்கிற ஒரு பிரச்சனை, சிங்களமா தமிழா என்கிற ஒரு யுத்தம். அதுல சிங்களம் தான் ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க, பலத்தில் இருக்கிறாங்க. அப்ப தமிழ் மொழிக்காக வந்து சில பேர் உள்நாட்டிலேயே ஆயுதம் ஏந்தி போராடுகிற பொழுது அவர்கள் எந்த விதமான நீதி நெறியும் இல்லாமல் அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இன்னொரு சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் அவர்கள் கருவறுக்கின்ற பொழுது அந்த நாட்டிலே மொழிக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு யுத்தம் தமிழ் இனத்திற்கு எதிராக திருப்பப்பட்டு அந்த இனம் அங்கு அழிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இன அந்த மொழியின் மீது இருக்கக்கூடிய வெறியினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு. அமெரிக்கா, ஐரோப்பா எல்லாம் இருக்கிற கண்டங்களிலேயே நாங்க தான் ரொம்ப உயர்வான நிலையில் இருக்கிறோம், நாகரிகத்தில் நாங்கள் தான் பிரகாசிக்கிறோம் என்று பேசுவார்கள். நீங்கள் யூரோப், அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டங்களிலேயே அவங்க தான் ரொம்ப சிறந்த மக்களை உடையவர்கள் என்று போல் பேசுவார்கள். ஆனா என்ன நிலைமை என்று கேட்டால், அந்த இரண்டு கண்டங்களில் தான், ஆப்பிரிக்காலாம் மூணாவது தான், இந்த இரண்டு கண்டங்களில் தான் இந்த நிறத்தால் வேற்றுமை பாராட்டப்பட்டு கருப்பினம் என்பவனை வந்து ஒரு மனிதனாக கூட கருதாமல் மிக கொடூரமான முறையிலே அவர்கள் நடத்தப்படுகின்ற நிகழ்வுகள் இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாகரிகம் வளர்ந்திருக்குன்னு பேசக்கூடிய காலகட்டம். ஒரு நிறம் என்பது அவனுடைய பிறப்பின் அடிப்படையிலே அவன் தாய் தந்தை என்ன நிறத்தில் உள்ளவர்களோ அப்படி பிறக்கிறான். மனிதனுடைய தோற்றங்கள், சாயல், நிறம், அவன் பேசுகிற மொழி அனைத்துமே பிரதேசம் தீர்மானிக்கிறது, அவனுடைய பெற்றோர்கள் தீர்மானிக்கிறார்கள். அது போன்று அவன் பிள்ளையாக அவர்களுக்கு பிறக்கின்ற ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு காரணம், அவனை அழிக்கக்கூடிய அளவிற்கு இந்த நிறம் உடையவன் எங்களுக்கு வந்து சமமானவன் கிடையாது, வெள்ளையாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள், நீங்கள் எங்களுக்கு அடிமையானவர்கள். இதனுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் பல நூறு ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு காலமாக இப்படிப்பட்ட சிந்தனை கடத்தப்பட்டு வந்திருக்கிறது. இன்னும் அவர்களிடம் அந்த வெறி பிரிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி நாம பல உதாரணங்களை சொல்ல முடியும். மிகப்பெரிய அளவிலான அடக்குமுறைகளும் படுகொலைகளும் இதை காரணமாக கொண்டு நடந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது எந்த நாட்டில் வாழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் ஏதோ ஒரு மதத்தை தழுவியவனாக இருக்கிறான், ஒரு மத நம்பிக்கை உடையவனாக இருக்கிறான். ஆன்மீக சிந்தனை இல்லாத எந்த ஒரு நாடும் இல்லை. அவன் நம்பக்கூடிய ஆன்மீக நம்பிக்கை என்பது அவனை இது போன்ற காரியங்களில் மனிதர்களை மனிதனாக நீ பாரு, அவன் விஷயத்திலே மொழியினாலோ நிறத்தினாலோ பிறப்பின் அடிப்படையிலோ வேற்றுமை பாராட்டாதே என்று சொல்லி பாதுகாக்க வேண்டிய கடமையில் இருக்க வேண்டிய ஒரு ஆன்மீக சிந்தனைகள் சித்தாந்தங்கள் எல்லாம் எப்படி அவர்களுக்கு வழிவகை செய்கிறது என்று சொன்னால், இது போன்ற காரியங்கள் இன்னும் அதிகரிப்பதற்கு அவர்களுடைய ஆன்மீக நம்பிக்கையே காரணமாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நம்முடைய நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறப்பால் உயர்வு தாழ்வு இந்த நாட்டிலே கற்பிக்கப்படுகிறது. தாழ்த்தப்பட்டவனுக்கு என்ன நிலை என்று சொன்னால், அவன் வந்து உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படக்கூடியவனுடைய ஒரு சபைகளில் சமமாக உட்காரக்கூடாது, உயர்ந்த ஜாதிக்காரனோடு சமமாக நேருக்கு நேராக பேசக்கூடாது, பேசினால் நாக்க வெட்டணும், உட்கார்ந்தால் உட்காரக்கூடிய அந்த உறுப்பை வெட்ட வேண்டும். மிக கடுமையான முறையிலே அவர்களுக்கு பிறப்பால் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நீங்கள் வந்து சம அந்தஸ்து கொடுத்துறாதீங்க, உங்கள் வீதிகளில் நடமாட விட்டுறாதீங்க, உங்களுக்கு முன்னாடி தோளில் துண்டு போட விட்டுறாதீங்க, செருப்பணிந்து அவன் நடந்து விடக்கூடாது, அவன் உங்களுக்கு செருப்பாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை எல்லாம் அவர்களுக்கு இயற்கையாக வந்திருக்கிறதா என்று கேட்டால், அவன் நம்பக்கூடிய ஆன்மீக நம்பிக்கை அவனுக்கு சொல்லுகிறது. இந்து மத வேதங்கள் சொல்லுகிறது, இப்படித்தான் நீ இருக்கணும், உயர் சாதிக்காரன் தாழ்ந்த சாதிக்காரனை இப்படித்தான் நீ நடத்தணும். பல நூறு ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஒரு பணிப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லுகிறார்கள், எங்களையும் நீங்கள் மனிதர்களாக நடத்துங்கள், சமமாக நடத்துங்கள். அதுக்கு தான் நாடு விடுதலை பெற்ற பிறகு பல சட்டங்கள் போடப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்துவதற்காக பல்வேறு விதமான அவர்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டதற்கு, சிறப்பு உரிமைகள் கொடுக்கப்பட்டதற்கு காரணம் சமமாக நடத்த மாட்டேன்றான், தாழ்த்தப்பட்டவர்களை இது போன்று நசுக்கிறான், பல மாநிலங்களில் இதை காரணமாக சொல்லி படுகொலைகள் நடந்திருக்கிறது என்கிற இது போன்ற செய்திகள் எல்லாம் அவர்களை வந்து இன்னும் முன்னேற்றுவதற்காக, தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னேற்றுவதற்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் கூட எந்த விதமான பயனும் அளிக்காமல் இன்றும் சரி அதுல இந்த உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி என்கிற பாகுபாடுகள், வேறுபாடுகள், அதன் மூலமாக பிறப்பால் ஒருவன் தாழ்ந்த ஜாதியில் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் இன்று வரையிலும் தான் ஏன் இந்த இனத்திலே பிறந்தோம் என்று சொல்லி செத்து மடிகின்ற நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற உலகத்தில் ஆன்மீக சிந்தனைகள் எல்லாம் இப்படி போதனை செய்கின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கம் எப்படி போதனை செய்கிறது என்று பார்த்தால், நாம் இந்த மார்க்கத்தில் இருப்பதற்கு இறைவனுக்கு நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொண்டு செல்கிறது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்திலே இன வேறுபாடு, மொழி வேறுபாடு, நிற வேறுபாடு, குல வேறுபாடு, பிரதேச வேறுபாடு எதுவுமே கிடையாது. மனுஷன்னா மனுஷன்தான்.
நீ எந்த நாட்டில் வேணா பிறந்துக்க, எந்த மொழி பேசக்கூடியவனாக இருந்துக்க, உன் தோற்றம் எப்படி இருக்கு எனக்கு தேவையில்லை, உனது நிறம் என்ன நிறம் எனக்கு தேவையில்லை, நீ யாருக்கு பிறந்தவன் அது எனக்கு தேவையில்லை, மனிதன் என்றால் மனிதனாக பார் என்று பார்க்கக்கூடிய ஒரு பார்வை உலகிலேயே இஸ்லாமிய மார்க்கத்திலே மாத்திரம்தான் இருக்கிறது. அடிப்படையிலே இஸ்லாம் இந்த நம்பிக்கையை ஊட்டி ஊட்டி வளர்க்குது. பார்க்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் தோற்றத்திலும் மொழியிலும் நிறத்திலும் வேறுபட்டு இருக்கிறார்கள். நல்ல வெள்ளை வெள்ளையரென்று ஒருவன் இருக்கின்ற பொழுது, நல்ல கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடியவனை பார்க்கின்ற பொழுது ஏதோ உயர்வு தாழ்வு என்று இவன் கண்ணுக்கு தெரியுது. இஸ்லாம் என்ன கண்ணாடியை போட்டு பார்க்க சொல்லுதுன்னு கேட்டா, இந்த வெள்ளையும் இந்த கருப்பும் இருவரும் ஒரே ஒரு ஆன்மாவுக்குத்தான் பிறந்தார்கள் என்று இஸ்லாம் பிரித்து காட்டுகிறது. அப்பனா வேறுபாடுக்கு இடம் இல்லை. எல்லாரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்று வருகிற பொழுது வேற வேற என்கிற அந்த பார்வை வருவதின் காரணமாகத்தானே வேறுபடுத்தி பார்க்கிறான், வித்தியாசப்படுத்தி பார்க்கிறான், நசுக்கி பார்க்கிறான், அவன் உணர்வுகளோடு விளையாடி பார்க்கிறான். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. உங்களை ஒரே ஒரு உயிரிலிருந்து ஆன்மாவில் இருந்து படைத்த அந்த இறைவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவருக்கு ஒரு துணையை இறைவன் படைத்தான். அந்த ஒரு ஜோடி ஒரு ஜோடியிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கை பெருகச் செய்தான். நீ எந்த நாடுக்கு போனாலும் எந்த கடல் கடந்து போனாலும் உன் பார்வையில் அவன் செய்கின்ற தொழிலின் காரணமாக, அவன் வாழுகிற நாட்டின் காரணமாக, அவன் தோற்றத்தின் காரணமாக உனக்கு அற்பம் என்று தெரிந்தாலும் அவன் அற்பமானவன் கிடையாது. உன் சகோதரன் தான், உன்னுடைய சகோதரி தான். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஆதி தாய் தந்தை என்பவர்கள் ஒரு ஒருவர் தான். ஒரு ஜோடியிலிருந்து தான் இத்தனை பேரையும் நான் படைத்தோம் என்று சொல்லி இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த மாதிரியான ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. உலகில் ஏனைய மதங்கள் அவர்களுக்கு அது போன்ற சிந்தனையை ஏற்படுத்தினாலும் இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனுக்கு சொந்த மார்க்கம், சொந்தமான மார்க்கம் என்பதை தனித்து பிரித்து காட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு உயர்வான சிந்தனையும் உயர்வான கொள்கையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அதை கடைபிடித்து வாருங்கள். அப்படி கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக இது இறைவனுக்கு சொந்தமான மார்க்கம் என்பதை சான்றுகளோடு பிற மக்கள் புரிந்து கொள்வார்கள். இதுல ஒரு சான்றை இறைவன் வச்சிருக்கிறான். உனக்கு வருது இல்ல, எங்களுக்கு வரமாட்டேங்குது. பக்கத்துல உட்கார்ந்தா புழுவான் நெளியிறான். தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவன், இவங்க அப்படித்தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. சமத்துவத்தை கொண்டு வருவதற்காக பொது அரசு பேருந்துன்னு விட்டான், ரயிலுன்னு விட்டான். என்னடான்னு கேட்டா எல்லாரும் ஒன்னா உட்காருவாங்கல்ல, தீண்டாமை ஒளியும்ல, ஏற்றத்தாழ்வு நீங்கும்ல, எல்லா ஸ்கூல்லையும் யூனிஃபார்ம் போடு, பணக்காரன் ஒரு ட்ரெஸ், ஏழை ஒரு ட்ரெஸ் வேண்டாம், எல்லாருக்கும் யூனிஃபார்ம். யூனிஃபார்ம் என்ற சிஸ்டம் கொண்டு வரப்பட்டதற்குரிய நோக்கமே என்னவென்று சொன்னால் எல்லோரையும் சமமாக பாவிக்கணும்னு வந்துச்சா? அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தா அவன் ஒதுங்கி போய் உட்கார்றான், வரமாட்டேங்குது. ஆனால் முஸ்லிம்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த வேறுபாடே இருக்காது.
பல லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ் என்கிற ஒரு வணக்கத்தை செலுத்துவதற்காக இறைவனுடைய ஆலயத்திலே குழுமுகிறார்கள். அந்த லட்சக்கணக்கான மக்களை பார்க்கின்ற பொழுது வராத கண்களிலும் கண்ணீர் வடியும். ஏன்? கருப்பும் வெள்ளையும் மாநிறமும் சிவப்பு நிறமும் எல்லா நிறமும் கலந்த மாதிரி. இந்த பழங்களிலும் காய்கறிகளிலும் எப்படி பல்வேறு நிறங்களும் பல்வேறு தன்மை உடையதும் இருக்கிறதோ அது போன்று மனிதர்களில் எத்தனை தன்மை உடையவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் சங்கமிக்கக்கூடிய ஒரே இடம் உலகத்திலேயே ஹஜ் தான். அங்க ஒரு முஸ்லீம் வந்து நான் ஒரு குழு நீ ஒரு குழுன்னு பிரிய மாட்டான். எல்லோரும் ஒன்றாக நிற்பார்கள். இறைவனுக்கு முன்னால் நாங்கள் அத்தனை பேரும் அடிமைகள் என்கிற உணர்வை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு இருக்காது. இப்படிப்பட்ட வேறுபாடுகளை இறைவன் எதற்காக வகுத்து தந்தான்? நீ இப்படி வேற்றுமை பாராட்டுவதற்கா? தீண்டாமை என்று சொல்லி மக்களை ஒதுக்குவதற்கா? அதற்காக அல்ல. அதை அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஅரஃபு. உங்களை கிளைகள் கோத்திரங்களாக நாம் பிரித்து எடுத்திருப்பது எதற்காக என்று சொன்னால், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக, அடையாளம் கண்டு கொள்வதற்காக. பார்த்த உடனே நம்மளை கேட்பான். வேற நாட்டுக்கு போனீங்கன்னா யாரு நீங்க இந்தியாவான்னு கேட்டுருவான். இந்தோனேசியக்காரங்களை பார்த்தா இந்தோனேசியக்காரங்களான்னு கேட்கலாம், சீனாக்காரங்களை பார்த்தா சீனாவான்னு கேட்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்கள் மத்தியிலே தோற்றத்தின் அடிப்படையில் சில அடையாளங்களை ஏற்படுத்தி வைத்திருப்பது பிரித்து விளையாடுவதற்கல்ல, ஒரு இனத்தை அழிப்பதற்காக அல்ல, நீங்கள் அடையாளம் காணுவதற்காக, அறிந்து கொள்வதற்காக நாம் இப்படி படைத்திருக்கிறோம் என்கிற காரண காரியத்தையும் இஸ்லாம் அழகான முறையிலே திருக்குரானில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் நமக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ் செய்கின்ற பொழுது அந்த இறுதி ஹஜ்ஜிலே மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் இந்த மண்ணை விட்டு பிரிகிற பொழுது செய்த எச்சரிக்கையில் மிக முக்கியமான எச்சரிக்கை. ஏன்னா அந்த மக்களுக்கு மத்தியில இன, மொழி, நிறவெறியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. சாதாரண ஒரு சமூகத்தை இறை தூதர் அவர்கள் சந்திக்கவில்லை. இறை தூதர் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது அந்த சமுதாயம். ஏனென்று சொன்னால் அவர்கள் அரபி மக்களை சந்திக்கிற பொழுது அந்த அரபி மக்களுக்கு மொழி வெறி இருந்தது, நிறவெறி இருந்தது. கருப்பின மக்களை அடிமைகளாக நடத்தினார்கள். அபிசீனிய மக்களுக்கு மனிதன் என்கிற அந்தஸ்து கிடையாது, அடிமை என்கிற அந்தஸ்து தான். சமமாகலாம் இருக்க முடியாது. அடிமை என்று சொன்னால் ஆடு மாடு மாதிரி சந்தையில் விற்பனை செய்யப்படுவார்கள், விலை கொடுத்து வாங்கி வரக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. நீ இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டை வந்து நாகரிகத்தினுடைய வளர்ச்சியின் உச்சகட்ட நூற்றாண்டுன்னு பேசுற, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் துவக்கம் என்பது அதை விட பெருசா இருக்குன்னு சொல்ற, உன்னால ஒன்னும் செய்ய முடியலையே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்களே. மனித உரிமை பேசப்படாத, சர்வதேச நீதிமன்றங்கள் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இறை தூதரவர்கள் அந்த மக்களுடைய உள்ளங்களிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சியை இறைவன் அருளை கொண்டு செய்தார்கள். எப்படிப்பட்ட ஆட்சி என்று சொன்னால் அந்த மக்களுக்கு போதனை செய்தார்கள், உங்களுக்கு இந்த மொழி வெறி வரக்கூடாது, அரபி மொழி பேச தெரியாதவர்கள் உங்களை விட தாழ்ந்தவர்கள் என்கிற சிந்தனை இருக்கிறது, அந்த சிந்தனை வரக்கூடாது. எச்சரிக்கை பண்ணாங்க. மனிதனின் தோற்றம் தீர்மானிப்பதல்ல, படைத்தவன் வெளியில இருக்கிற தோற்றத்தை பார்ப்பதல்ல, உங்கள் செயல்களையும் உங்கள் எண்ணங்களையும் பார்க்கிறான். கருப்பா வெள்ளையா, அழுக்கா இருக்கிறானா, நல்லா சுத்தமா இருக்கிறானா, இவன் பிறப்பில் தாழ்ந்தவனா உயர்ந்தவனா, இறைவனுக்கு அது தெரியாது. உங்களின் இறையச்சத்தின் மூலமாக நீங்கள் உங்களை உயர்வு தாழ்வு பிரித்துக் கொள்ள முடியுமே தவிர பிறப்போ நிறமோ இனமோ வராது என்று சொல்லி இறை தூதர் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். எடுத்து சொன்னது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விதமான தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டி அதை நடைமுறையும் படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏன்னா அன்றைய காலகட்டத்திலேயே அப்படி இருந்துச்சு. முஸ்லிம்கள் யூதர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவில் யுத்தங்கள் இருந்தது. ஏறத்தாழ பதினாலு நூற்றாண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய யுத்தம் முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியிலே உள்ள ஒரு யுத்தம். இன்று வரையிலும் பாருங்கள், முஸ்லிம்களை மிகப்பெரிய அளவிலே கொன்று குவிக்கக்கூடியவர்களாக யார் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த யூதர்களும் அல்ல யூத சக்திகளும் தான் இருக்கும். முஸ்லிம் நாடுகளிலே நடைபெறுகின்ற பல்வேறு யுத்தங்களுக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய அளவிலே அமைதிகளை சீர்குலைத்ததனுடைய பின்னணியிலே இந்த யூத சக்திகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைய காலகட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே அவர்கள் ஆட்சி தலைவராக இருந்தார்கள், இறை தூதராக இருந்தார்கள். அன்றும் இந்த யூதர்கள் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அளவிலே இடையூறுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இத்தனைக்கும் பெரும்பான்மை முஸ்லிம்கள். ஏன் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு நாடு துறந்து மெக்காவிலிருந்து நாடு துறந்து மதீனாவிற்கு வருகிற பொழுது அன்று அந்த நேரத்திலே யூதர்கள் பெரும்பான்மை மக்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி அதிகாரம் கையிலே வந்த பிறகு அந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த இஸ்லாத்தை அழகிய முறையில எடுத்து சொன்ன பிறகு யூதர்கள் எல்லாம் மனமாற்றம் அடைந்து இஸ்லாத்திற்குள்ளே கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். இஸ்லாமிய சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயமாக மாறியது. அப்படிப்பட்ட நேரத்திலே யூதர்கள் இஸ்லாமியர்களுக்கு பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்கள், நமக்கு மிகப்பெரிய அளவிலே நம்முடைய நமக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி ஆட்சி அதிகாரத்திலே கையில் வைத்திருந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்களை நசுக்கவே இல்லை. யூத சமுதாயத்திற்கு எதிராக நாட்டிற்குள்ளே யுத்தம் செய்யவில்லை. தங்கள் நாட்டோடு யார் யுத்தம் செய்ய வேண்டும் என்று வெளியில் இருந்து கிளம்பி வந்தார்களோ அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்தார்களே தவிர சொந்த நாட்டிலே வாழ்ந்த யூதர்களுக்கு எதிராக எதுவும் நடைபெறவில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் யூத மக்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் சில நேரங்களிலே கோபங்களை வெளிப்படுத்துகிற பொழுது அது மிகப்பெரிய இன கலவரமாக கூட நடக்கல. உலக வரலாற்றில் நபிகள் நாயகம் அவர்கள் ஆட்சி செய்த பொழுது மதீனாவில் யூத மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே அடக்குமுறை செய்தார்கள் என்று எந்த வரலாற்று குறிப்பும் சொல்ல முடியாது. ஆனா அது மாதிரி சில சம்பவங்கள் நடைபெறுவதற்குண்டான சூழல் அமைந்தது. அதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கல. ஒரு சந்தர்ப்பத்தில் கடை வீதியிலே செல்கிற பொழுது ஒரு நபி தோழர், இறை தூதரோடு தோழமை கொண்டிருந்த ஒரு நபி தோழர் கடந்து செல்கிற பொழுது ஒரு யூதர் ஏதோ வியாபார பொருள் வாங்குறார். வாங்கும் போது அந்த இடத்துல சத்தியமிட்டு ஏதோ ஒரு வியாபாரத்திற்காக பேசுகிறார். எப்படி சத்தியமிடுகிறார்? உலகில் உள்ள அனைத்து அனைத்து மனிதர்களையும் விட மூசாவை தேர்வு செய்த இறைவன் மீது சத்தியமாக என்று ஒரு சத்தியத்தை போடுறார்.
யூதர்கள் மூசாவை பின்பற்றுவார்கள், வழிபடுவார்கள். அப்ப அந்த மூசா நபியை வந்து உயர்வுபடுத்தி எல்லா மனிதர்களையும் விட இவரை இறைவன் தேர்வு செய்தானே, அந்த இறைவன் இறைவன் மீது சத்தியமாக சத்தியம் போட்டார். கேட்ட உடனே முஸ்லீம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற பொழுது, மனிதர்களிலேயே அல்லாஹ் இவரை சிறந்தவராக தேர்வு செய்திருக்கும் பொழுது எப்படிடா இந்த வார்த்தையை சொல்ல போச்சுன்னு பலார்னு ஒரு அறையை விட்டுறார். யூதருக்கு அறை விழுந்துருச்சு. பெரும்பான்மை முஸ்லிம்கள். யூதர்கள் இந்த வார்த்தையை சொன்னாங்கன்ட்டு மக்களுக்கு மத்தியிலே பரவி இருந்தால், நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தும் விதமாக இப்படி ஒரு சத்தியத்தை யூதன் செய்துவிட்டான் என்று பரப்பி இருந்தால், அன்று யூதர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு இன கலவரம், இன அழிப்பு நடந்திருக்கும். ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டா நினைத்து கூட பார்க்க முடியாது. உலகத்தில் இன்று என்னமோ பெரிய நீதி நீதித்துறையை பத்தி பேசுறான், நீதி நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று பேசுறான், ஒரு நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் அநீதியாகத்தான் முஸ்லிம்களை பொறுத்தவரும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இறை தூதரவர்கள் என்ன, இந்த வழக்கு அவர்களிடத்திலே வருகிறது. வந்த உடனேயே அந்த முஸ்லீமை கூப்பிடுறாங்க. யூதர் வந்து முறையிடுகிறார். யாரிடத்தில் முறையிடுகிறார்? இவரிடத்தில் சொன்னால் நமக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வந்து முறையிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய நபி தோழரை கூப்பிட்டு வர்றாங்க. இப்படி நீங்க சொன்னீங்களா? ஆம், யார சொல்லலாம், நீங்கள் இருக்க உங்களை விட மூசாவை இறைவன் தேர்வு செய்து விட்டான் என்று சொன்னதை என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, அதனால் அடித்தேன் என்று அவர் உண்மையை சொன்னார். அப்பொழுது அல்லாஹுடைய தூதரவர்கள் கண்டிக்கிறாங்க. இதை என்ன செஞ்சிருக்கணும்? இறை தூதராக உட்கார்ந்திருக்கிறோம், நம்ம எப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தில் இருக்கிறோம், நாம் இருக்கின்ற பொழுது அற்பத்திலும் அற்பமான ஒரு யூதன் இப்படி சொல்லலாமா, நீ செஞ்சது சரி என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இன்னைக்கு உலகத்துல உள்ள எல்லா நீதி செலுத்தக்கூடிய அரசனும் உட்கார்ந்திருக்கிறான். ஒவ்வொரு தலைவனும் அப்படித்தான் இருக்கிறான். மக்களை தவறான முறையில வழி நடத்துறான். அல்லாஹுடைய தூதரவர்கள் எப்படி வழி நடத்துகிறார்கள்? எப்பொழுதும் என்னை மூசாவை விட உயர்வுபடுத்தி நீங்கள் பேசாதீர்கள், மூசாவை விட நான் உயர்ந்த உயர்ந்தவன் கிடையாது என்று அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துறாங்க, சொல்றாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நாளிலே ஒட்டுமொத்த உலக மக்களையும் மூர்ச்சை அடைந்து அப்படியே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வீழச் செய்வான். கியாமத் நாள் வரும், மீண்டும் சூர் ஊதப்பட்டு எல்லோரும் எழுப்பப்படுவார்கள். எழுப்பப்படுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை தான் முதலில் எழுப்புவான் என்று சொல்லிவிட்டு, நான் எழுப்பப்படுகிற பொழுது நான் தான் முதலில் எழுப்பப்படுகிறேன் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அரிசில் ஒரு ஒரு பகுதியை பிடித்துக் கொண்டு நபி மூசா நின்று கொண்டிருப்பார். எனக்கு என்ன புரியவில்லை என்று சொன்னால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூர்ச்சை அடையவில்லையா, அல்லது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்கனவே தூர்சினா மலையை உயர்த்தி அவரிடத்திலே சத்தியம் வாங்கினானே, உறுதிமொழி வாங்கினானே, அப்பொழுது அவர்கள் மூர்ச்சையாகி விழுந்தார்களே, அந்த மூர்ச்சையே அவர்களுக்கு போதும் என்று சொல்லி அல்லாஹ் விட்டுவிட்டானா என்று எனக்கு தெரியவில்லை.
ஆனால் எனக்கு முன்பாக அவர் அந்த இடத்திலே இருந்தார் என்று அந்த ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்திலே ஒரு இனத்திற்கு எதிராக ஒரு வெறி உணர்வு வராத அளவிற்கு அவரை விட நான் சிறந்தவன் இல்லை, அவர் தூதர்களிலே சிறந்த தூதர் என்று சொல்லி அந்த யூத சமுதாய மக்களுக்கு ஒரு நீதி செலுத்தும் விதமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நடந்து காட்டினார்கள். அறிவுரைகள் எல்லாம் இஸ்லாம் இப்படித்தான் சொல்லுது. அத்துமீறான், அடக்குமுறை செய்யறான். புத்த பிச்சுக்கள் பர்மாவிலும் இலங்கையிலும் முஸ்லிம்களுக்கு எதிராக நர வேட்டைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய பாசிச சக்திகள் முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான கலவரங்களை ஏற்படுத்தி, முசாஃபர் கலவரம், மும்பை கலவரம், குஜராத் கலவரம், அங்கு இருக்கக்கூடிய கலவரத்திற்கு பிறகு இன்றும் முஸ்லிம்களுக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடைக்கப்பெறவில்லை. சொந்த ஊருக்குள்ள கூட வர முடியல. விட்டு சென்ற சொத்துக்களும் பத்துக்களும் எதையும் அவர்களால் அனுபவிக்க முடியல. அவ்வளவு பெரிய அடக்குமுறை கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், பயந்து கொள்ளுங்கள், உங்களை படைத்த இறைவன் விஷயத்திலே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அடுத்தவருடைய உயிர் உங்களுக்கு ஹராம், அடுத்தவருடைய பொருள் உங்களுக்கு ஹராம், அடுத்தவருடைய மானம் உங்களுக்கு ஹராம், தடை செய்யப்பட்டது. அத்து மீறி ஒரு முஸ்லிம் உள்ளே நுழையக்கூடாது என்று சொல்லி ஏராளமான கட்டுப்பாடுகளை இஸ்லாம் வகுத்து தந்திருக்கக்கூடிய காரணத்தினாலே இன்றளவும் மனிதர்களுடைய உள்ளங்களிலே மிகப்பெரிய ஒரு கொடூர சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய இனவெறி நம்மிடத்திலே இல்லை, மொழி வெறி இல்லை, குலவெறி நம்மிடத்திலே இல்லை, உயர்வு தாழ்வு என்கிற எந்த சிந்தனையும் சித்தாந்தமும் நமக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் தான் மனிதர்கள் அனைவரும் சமம் என்கிற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். படைத்த ரப்புல் ஆலமீன் உலக மக்களுக்கு இஸ்லாம் என்பது இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடைபெறுகின்ற பிரச்சனைக்கு இது மாத்திரமே தீர்வு சொல்லும் என்பதை ஒரு நிகழ்கால சான்றாக நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இது போன்ற தீர்வுகளை சொல்லி இஸ்லாம் இறைவனுக்கு சொந்தமான மார்க்கம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.